ஹாய் மக்களே. ஸோ இந்த சீட்ஸ் என்னன்னு பார்த்தா உங்களால் கண்டுபிடிக்க முடியுதா பாருங்கள். கேமரா ரிவர்ஸில் இருக்கிறதுனால மேபி உங்களால் படிக்க முடியாது. இது வந்து பாப்பி சீட்ஸ். தமிழில் இதோட பேர் வந்து கசகசா. ஆமாம், இது கசகசா தான் இது. ஆனால் என்னன்னா இது வந்து ரொம்ப அழகான பியூட்டிஃபுல்லாக பெரிய பெரிய பூ பூக்கிற மாதிரியான ஆர்னமெண்டல் ஃப்ளவர்ஸ் இருக்கிற கசகசா. நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, கசகசாலாம் எடுத்துட்டு ட்ராவல் பண்ணக்கூடாது, துபாய்க்கெல்லாம் போகக்கூடாது, போதைப் பொருள்னு பிடிச்சிருவாங்க அப்படின்னு எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க பார்த்தீங்களா? ஓபியம் பாப்பின்னு கூட ஒரு ஒரு விதமான கசகசா இருக்கு. அதுல இருந்து தான் ஓபியம் அப்படின்ற போதைப் பொருள் வந்து தயாரிப்பாங்க. ஆனால் நாம இப்போ யூஸ் பண்ண போகிறது வந்து ஓபியம் பாப்பி கிடையாது, ஆர்னமெண்டல் பாப்பீஸ். என்கிட்ட மொத்தம் ரெண்டு கலர் இருக்கு. ஒன்று வந்து ஸோ சாமன் கலர், இது பேர் வந்து ஃப்ராஸ்டட் சாமன் அப்படின்ற ஒரு வெரைட்டி. இன்னொன்று வந்து பியூர் ஒயிட். ஸோ இந்த ரெண்டையும் தான் நான் இப்போ வந்து விதைக்க போகிறேன். இது வந்து ஒரு ஆயில் can. இந்த ஆயிலை வந்து நாங்கள் யூஸ் பண்ணதுக்கப்புறம் இதை க்ளீன் பண்ணி நான் வச்சுருக்கேன். நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கிறதுனால இதை சீட்ஸுக்காக யூஸ் பண்ணலாம் அப்படின்ற ஐடியாவில் இதை நான் வச்சுருந்தேன். ஸோ இப்போ பாப்பி சீட்ஸை வந்து இதில் தான் நம்ம விதைக்க போகிறோம். ஸோ நடுவில் இந்த மாதிரி பேரியர் வச்சு செப்பரேட் பண்ணியிருக்கேன். இந்த பக்கமாக பிங்க் கலரும் அந்த பக்கமாக ஒயிட் கலரும் விதை போட போகிறோம். இந்த சீட்ஸ் வந்து மண்ணுக்குள்ளே போகக்கூடாது, மேலே மேலே தான் நாம் ஸ்ப்ரிங்கிள் பண்ண போகிறோம். எதுக்காக மேலே மேலே ஸ்ப்ரிங்கிள் பண்ணுறோன்னா இந்த சீட்ஸ் மேலே வெளிச்சம் பட்டாதான் இது முளைக்கும். எப்படி இந்த சீட்ஸுக்கு நல்ல ஜில்லுன்னு டெம்பரேச்சர் இருக்கணுமோ அதே மாதிரி லைட்டும் இது மேலே விழணும். அப்போ தான் இந்த சீட்ஸ் வந்து ஜெர்மினேட் ஆகும். நீங்கள் என்ன யோசிக்கிறீங்கன்னு எனக்கு புரியுது. இதுதான் வின்டர் டைமில் போடுற சீட்ஸ் தானே, இதை நீங்கள் ஏன் டைரெக்டாக கிரவுண்டில் போடக்கூடாது, எதுக்குங்க இந்த பாட்டில் போட்டு அதுக்கப்புறம் இதுலேருந்து எடுத்து அங்கே நடணும் அப்படின்னு யோசிக்கிறீங்க. ஏன் நான் அந்த மாதிரி பண்ணுறேன்னா, இதை நான் எடுத்துன்னு போய் டைரெக்டாக கிரவுண்டில் போட்டேன்னா மழை பெய்யும் போது சீட்ஸ் அடிச்சுட்டு போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது சொல்லுங்கள். காசு கொடுத்து வாங்கிட்டு அதுக்கப்புறம் எல்லாமே அடிச்சுட்டு போயிட்டு ஒன்று ரெண்டு முளைச்சிச்சுன்னா மனசுக்கு கஷ்டமாக இருக்கும்ல. இது டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குது பாருங்க. ஸோ நல்லா வெளிச்சம் உள்ளே போகும். இந்த ஓப்பன்லேயே கூட வச்சுட்டு நாம் வெளியவே விட்டுற போகிறோம். எடுத்துட்டு வீட்டுக்குள்ளே போக போகிறது கிடையாது, இது வெளியே தான் இருக்க போகுது. ஏன்னா இதுக்கு நல்ல கோல்டு டெம்பரேச்சர்ஸ் இருந்தால் தான் இந்த விதை வந்து முளைக்கும். இந்த பாப்பி சீட்ஸ் காட்டுறேன் பாருங்க. பாப்பி சீட்ஸ் மாதிரியே இருக்கு பாருங்க. ஏன்னா இது பாப்பி சீட்ஸ் தான், இது கசகசா தான். இது என்னன்னா நல்லா அழகா பூ பூக்கிற கசகசா. நீங்களும் வந்து உங்க வீட்டில் இருக்கிற கசகசாவை போட்டு பார்க்கலாம். போட்டு பார்த்து எந்த மாதிரியான பூ வருது அப்படின்னு ட்ரை பண்ணி பாருங்க. என்னன்னா நான் சொன்ன மாதிரி நல்ல வின்டர்ல தான் போடணும். டிசம்பர் மாசம் ஆரம்பிக்கும் போது போட்டுருங்க, அப்போ உங்களுக்கு முளைக்கும். ஸோ நிறைய விதை இருக்கு. இவ்வளோத்தையும் யூஸ் பண்ணாம நான் மேலே மேலே போட போறேன். அடுத்து ஒயிட் போடலாம்.
ஸோ இப்போ நாம் ரெண்டுத்தையும் போட்டாச்சு. இப்போ வந்து ரெண்டு நாளைக்கு மழை இருக்குது. ஸோ தண்ணி மேலே பட்டா கொஞ்சம் சீக்கிரமாக ஜெர்மினேட் ஆகும். ஸோ ஒன்ஸ் மழை வந்து மேலே ஈரமானதுக்கப்புறம் நான் இதை க்ளோஸ் பண்ணிடுவேன். ஸோ ஒன்ஸ் இது முளைச்சதுக்கப்புறம் இதுக்கான அப்டேட் வீடியோவை நான் கட்டாயம் போடுறேன். அப்புறம் உங்கள் எல்லார்கிட்டையும் ஒரு ரெக்வஸ்ட்டுங்க, நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.